விஜய் எப்படி காருக்கு வரி கட்டாம கோர்ட்ல வந்து கொட்டு வாங்கினாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது புதிய பஸ் வாங்குறதுல ஊழல், போலியான டிக்கெட் அடிச்சு அதுல விற்பனை பண்ணி அதுல வந்து மிகப்பெரிய ஊழல், பேருந்துகளுக்கு உதிரி பாகங்கள் வாங்குறேன் அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி இவர் மீது 7 கேஸ் என்பது போடப்பட்டுச்சு. 1996ல சார்ஜ் ஷீட் போட்டு 97ல சிறப்பு கோர்ட் இதுக்காக அமைச்சு 97 டிசம்பர்ல இருந்து ட்ரையல் ஆரம்பிச்சு 98 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இவர் பார்த்தீங்கன்னா 7 வழக்குல ஒரு வழக்குல 4 வருஷம் சிறை தண்டனை, ஒரு வழக்குல 3 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி 21 வருடங்கள் சிறை தண்டனை இவர் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ 21 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு 2000 ஆண்டு இவர் சிறைக்கு போகிறாரு. அதனாலதான் 2001ஆம் ஆண்டு இவர் சட்டமன்ற தேர்தலை போட்டியிடலை. நீங்க வந்து செங்கோட்டையனுடைய அரசியல் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா 77 போட்டியிட்டதாக வரும். ஆனா கேப்ல 2001ல மட்டும் அவர் போட்டிட்டு இருக்க மாட்டார். அதற்கு காரணம் என்னன்னா ஊழல் வழக்குல இவர் கன்விக்ட் ஆகி, எப்படி ஜெயலலிதா அவர்கள் கன்விக்ட் ஆகி சிறைக்கு போனாரோ அதே போல கன்விக்ட் ஆகி சிறைக்கு போனவர் தான் இந்த செங்கோட்டையன். அப்போ ஒரு பக்கம் கட்சியுடைய தலைவர் வந்து காருக்கு வரி கட்ட மாட்டாரு, இன்னொரு பக்கம் அந்த கட்சிக்கு புதுசாக வந்திருப்பவர் பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருந்தபோது உதிரி பாகங்கள்ல இருந்து புதிய பேருந்து வாங்கினதுல இருந்து ஊழல் பண்ணி கன்விக்ட் ஆகி சிறைக்கு போனவர். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு புனிதமான ஆட்சி அமைக்க போறோம், ஒரு தூய்மையான ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி பேசுவதை பார்க்க முடியுது.